நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன்ல இந்த மாதிரி குழந்தைங்களுடைய டிஷர்ட்ஸ் வந்து பழசாயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. அதை வந்து சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டிஷர்ட்டுடைய கைப்பகுதி, காலர் பகுதி, அதுக்கப்புறம் பாட்டம்ல வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம நல்ல பக்கம் உள்ள இருக்க மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அந்த கைப்பகுதியும் கழுத்து பகுதியும் கட் பண்ணணும். அந்த கழுத்து பகுதி கட் பண்ண பாருங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிளாத்தை நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி தச்சு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட டைலர் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா மிஷினில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட மிஷின் இல்லாததால நான் வந்து கையிலேயே தையல் போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்க. இதே மாதிரி ஆப்போசிட் சைடு, அதாவது கழுத்து பகுதி கட் பண்ணுவாங்களா, அந்த இடத்துல ரெண்டு லேயர் கிளாத் இருக்குங்க, ஃப்ரண்ட் பேக். ஸோ அந்த ஃப்ரண்ட் சைட் கிளாத்தையும் பேக் சைட் கிளாத்தையும் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு உள்பக்கமாக மடிச்சு விட்டு இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கோங்க. அதை நீளமாக இருக்க மாதிரி கட் பண்ணிட்டு பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தைக்கணும் அந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ஸ்னேகா, பிரியதர்ஷினி, ராஜ், ஆயிஷா பேகம், அன்னபூரணி, சாதனா, சர்வேஷ், மனோஜ், தேன்மொழி, முகமது, பிருந்தா, சந்தியா ரகு, கனகவல்லி, தனலட்சுமி, சகாயா, ஃப்ளோஃபியா, ஜஷ்வந்த், தீபிகா, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் தச்சு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம அந்த டிஷர்ட்டுடைய பாட்டம் போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணணுங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு இடத்துல வி ஷேப்பில் கட் போட்டுக்கோங்க. கட் போட்டுட்டு அடுத்தது மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி அந்த we shape நம்ம எங்கே கட் பண்ணுமோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஒன்றரை சென்டிமீட்டர் அளவுக்கு ஃபோல்ட் பண்ணி நீங்கள் ஒரு ரன்னிங் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் தையல் போட்டு எடுக்கணும். வி ஷேப்புடைய அடுத்த எண்ட் வர வரலும் நீங்கள் இந்த மாதிரி ரன்னிங் தையல் போட்டு எடுக்கணுங்க. பாருங்க, நான் தச்சு முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு நாடா எடுத்துக்கலாம். அந்த நாடாவை வந்து நம்ம சேஃப்டி பின் யூஸ் பண்ணி அழகாக இதுக்குள்ளே இன்செர்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான இன்னர் வந்து கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி பழைய குழந்தைங்களுடைய டிஷர்ட்டை வந்து நம்ம வீணாக்காம தூக்கி போடாமல் நம்ம குழந்தைங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னர்ஸாக ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி நம்ம அழகாக எலாஸ்டிக் இல்லாமல் நாடா வச்சு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய டிஷர்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரீசைக்ளிங் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய Shanju Creative Corner பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க.